பிரபஞ்ச சக்தியிடம் எப்பொழுதும் பாசிட்டிவ் கோரிக்கை வைக்கணும், நெகட்டிவ் கோரிக்கை வைக்கக்கூடாது. அதாவது கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க பிரபஞ்ச சக்தி கிட்ட தான் கோரிக்கை வைப்பாங்க. ம் அதாவது இயற்கை சக்தி, பிரபஞ்ச சக்தி, எப்படி ஒன்றா எடுத்துக்கோங்க. அப்படி பிரபஞ்ச சக்தியிடம் கோரிக்கை வைக்கும் பொழுது அந்த கோரிக்கைக்கு பல முகம் வச்சு பார்த்துட்டு கோரிக்கை வைக்கணும். பாசிட்டிவான கோரிக்கை வைப்பது தான் மிகவும் நல்லது. நாம் என்ன கோரிக்கை வைக்கிறோமோ அதை அப்படியே ஆகட்டும் என்று ஒரு வெகுளியை போல நமக்கு கொடுத்துடும். இந்தா பிடிச்சிக்கோ அப்படின்ட்டு. அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் சௌக்கியமாக இருக்கீங்களா? ஆரோக்கியமாக இருக்கீங்களா? நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும், சௌக்கியமாக இருக்கணும், நல்லா மனசு சந்தோஷமாக இருக்கணும். அதுக்காக தான் நான் வந்து யோகா உமாபதி சேனலில் யோகா மட்டும் சொல்லித்தரல, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் சொல்லி உங்கள் மனதை சந்தோஷமாக மேம்படுத்துவதற்காக யோசிச்சு யோசிச்சு கண்டென்ட் ரெடி பண்ணி நான் பேசின்னு இருக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிய அன்பராக இருந்தால் நீங்கள் பெல் பட்டன் ப்ரெஸ் செய்து எங்களுக்கு உதவி செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். ஏற்கனவே ரெகுலராக நம்ம சேனல் பார்க்குறீங்க, ஆனால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பெல் பட்டன் ப்ரெஸ் செய்து சப்ஸ்கிரைப் செய்துமாறு உங்களை அன்புடன் வேண்டுகிறேன். இன்றைய சப்ஜெக்ட் என்னான்னு பார்ப்போமா? சரி, பிரபஞ்ச சக்தியிடம் எப்பொழுதும் பாசிட்டிவ் கோரிக்கை வைக்கணும். பிரபஞ்ச சக்திக்கிட்ட நெகட்டிவ் கோரிக்கை வைக்கக்கூடாது. அதாவது கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க பிரபஞ்ச சக்திக்கிட்ட தான் கோரிக்கை வைப்பாங்க. ம் அதாவது இயற்கை சக்தி, பிரபஞ்ச சக்தி, எப்படி ஒன்றா எடுத்துக்கோங்க. அப்படி பிரபஞ்ச சக்தியிடம் கோரிக்கை வைக்கும் பொழுது அந்த கோரிக்கைக்கு பல முகம் வச்சு பார்த்துட்டு கோரிக்கை வைக்கணும். பாசிட்டிவான கோரிக்கை வைப்பது தான் மிகவும் நல்லது. காரணம், நாம் என்ன கோரிக்கை வைக்கிறோமோ அதை அப்படியே ஆகட்டும் என்று ஒரு வெகுளியை போல நமக்கு கொடுத்துடும். இந்தா பிடிச்சிக்கோ அப்படின்ட்டு. அதில் வரும் கஷ்ட நஷ்டமானாலும் அதை நாம் அனுபவிக்கணும். அதில் வர கஷ்டமோ நஷ்டமோ நீ கேட்டால் கொடுத்துட்டேன், நீ அனுபவிச்சுக்கோ அப்படின்னு ஒரு வெகுளி மாதிரி நமக்கு கொடுத்துரும். அதாவது ஒரு தினசரி குடிகாரர் இன்றைக்கு மது வாங்க என்கிட்ட காசு இல்லை, யாராவது ஓசியில் ஒரு நண்பர் இன்னைக்கு எனக்கு மது வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சாக்கா பிரபஞ்சத்துக்கிட்ட யாராவது ஒரு நண்பர் அன்னைக்கு அவருக்கு மது வாங்கி கொடுத்துருவாரு.
இன்று என் பிள்ளைகளுக்கு பள்ளி கட்ட ஃபீஸ் கடைசி நாள், ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு கடைசி நாள், ஆகவே பத்தாயிரம் ரூபாய் குறைகிறது. யாராவது ஒருவர் உதவி செய்ய வேண்டும் என்று பிரபஞ்ச சக்தியிடம் கோரிக்கை வைத்துவிட்டு நாலு நண்பர்களுக்கு ஃபோன் செய்தால் யாராவது ஒரு நண்பர் ஜிபே செய்து உதவி செய்து விடுவார். அதாவது யார் என்ன கோரிக்கை பிரபஞ்ச சக்தியிடம் வைத்தாலும் ஒரு வெகுளியை போல அப்படியே ஆகட்டும் அப்படின்னு அது கொடுத்துரும். நீ கேட்டதின் பலன் நல்லதா கெட்டதோ நீயே அனுபவித்துக் கொள் என்று விட்டுவிடும். ஆகவே பிரபஞ்ச சக்தியிடம் எந்த வேண்டுதல் வைத்தாலும் மிகவும் எச்சரிக்கையாக வைக்கணும். உதாரணமாக ஃபீஸ் கட்ட பத்தாயிரம் ரூபாய் உதவி கேட்டு வேண்டுதல் வைக்கும்போது துணை வேண்டுதல் ஒன்றும் வைக்கணும். <laughs> என்ன வேண்டுதல்னா, நான் எப்பொழுது பத்தாயிரம் ரூபாய் திருப்பி கொடுக்கிறேனோ அதுவரையில் என்னை பணம் கேட்டு டார்ச்சர் செய்யாதவரிடமிருந்து எனக்கு உதவி வேண்டும்ன்ற துணை கோரிக்கையும் வைக்கணும். இல்லைன்னா அடுத்த வாரமே தினமாக ஃபோன் போட்டு எப்போ என் பணத்தை கொடுப்ப, எப்போ என் பணத்தை கொடுப்பேன்னு டார்ச்சர் செய்வார். அதனால் இவர் அதனால் என்ன இவருக்கு நலமாயிடும். அதிக வட்டி கொடுக்கும் நபரிடம், அதாவது அஞ்சு ரூபாய் வட்டிக்கெல்லாம் விட்டுறாங்கல்ல சில பேர், ஆ அந்த மாதிரி பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கி மாதம் ஐநூறு ரூபாய் ஒரு வட்டி கட்டுற நிலை ஏற்படும். அடுத்து ஒரு கிளைமேக்ஸ் உதாரணம் பார்க்கலாமா? சரி, ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கிறவர், மூணு கிரவுண்டு இடம் அது, அதில் ரெண்டு பிளாக் எதிர்க்க எதிர்க்க இருக்கும். நடுவில் பத்தடி காமன் வழி, முன்னாடி பத்தடி காமன் வழி, பின்னாடி பத்தடி காமன் வழி, எதிர்க்க இருக்க வீட்டு வாசப்படி இருக்கும், ஒரு ஒருத்தரோட எதிர்க்க இருக்கும். அந்த மாதிரி புல்டரு பிளான் போட்டு வச்சிருந்தார். அப்போது ஒரு கீழே மூணு ஃப்ளாட்டு, எதிர்க்க மூணு ஃப்ளாட்டு ஆறாச்சா, அதே மாதிரி மேலே எதிர்க்க எதிர்க்க ஆறு ஆறு பன்னெண்டு ஃப்ளாட்ஸு, பன்னெண்டு குடும்பம் இருக்கிற மாதிரி. இந்த கீழ்த்தளத்தில் இருக்கிறவர் பில்டர்கிட்ட என்ன சொன்னார், இதை கொஞ்சம் எனக்காக டிசைன் மாற்றுங்க, என் வீட்டு வாசப்படி, அவர் கிரவுண்ட் ஃப்ளோர் தான் புக் பண்ணார், என் வீட்டு வாசப்படி எதிர் வீட்டு வாசப்படிக்கு நேராக இருக்க வேண்டாம், எனக்கு பின்னாடி கொடுத்துருங்க அப்படின்ட்டார். அந்த பின்னாடி பத்தடி வழி இருக்குல்ல, அதில் கொடுக்க சொல்கிறாரு. சரின்னா அதில் அவருக்கு என்ட்ரன்ஸ் வச்சு கொடுத்துட்டாங்க. ஆ அப்போது அதாவது அந்த பத்தடி பின்னாடி இருக்க பொது இடத்துல அவரோட என்ட்ரன்ஸை அமைச்சிக்கின்னு அவர் அப்போது என்ன ஆயிடுச்சு, அவரோட வீட்டு ஹால் ஜன்னல் அந்த எதிர் வீட்டுக்கு வாசப்படிக்கு வந்துடும், ஜன்னல் மூடி வச்சுக்கினார். அதாவது இன்னொரு வீட்டு வாசற்படி எதிரில் என் வீட்டு வாசப்படி நுழைவு வாயில் கதவு வேண்டாம்ன்றத ரொம்ப உறுதியாக வந்து பில்டர்கிட்ட சொல்லி அந்த மாதிரி அவர் அமைச்சிக்கினார். இவர் எப்படிப்பட்டவர் என்றால் எந்த உறவினரிடமும் ஒட்ட மாட்டார். அதே போல அங்கு குடியிருப்பவர்களிடமும் எந்த ஒட்டுதலும் இருக்கக்கூடாது என்று அவர் வீட்டு போர்ஷன் அமைத்து கொண்டார். அவர் பாட்டில் நேராக போவார், நேராக வருவார். நம்மளா ஏதாவது பேசினாதான் பேசுவார். அந்த மாதிரி கேட்டகிரி அவர். சரி, இரண்டு பெண் அவருக்கு, இரண்டு மகள்களுக்கும் திருமணம் கொடுத்துட்டாரு. ஒரு பொண்ணு வெளிநாட்டில் வாழுது, ஒரு பொண்ணு சென்னையில் வாழுது. இவருக்கு அறுபத்தஞ்சு வயசு, ஸ்டேட் கவர்மெண்ட் ரிட்டையர்மெண்ட் ஆனவர். போன மாதம் அவங்க அறுபது வயசு அவங்க மனைவிக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக நோயாக இருந்துட்டு இறந்துட்டாங்க. அப்போது மூத்த மகள் திருமணமாகி வெளியில் போயிட்டாங்க. ரெண்டாவது மகள் மாமியார் வீட்டில் கூட்டு குடும்பமாக இருக்குது. இவர் அங்கே போக முடியுமா? அங்கே போய் இருக்க முடியுமா? இருக்க முடியாது இல்லை. அப்போது இவருடைய மனைவி இறந்த பிறகு ஒரு மாதமாக இவரே சமைத்து சாப்பிடுமாறு தனிமைப்படுத்தி விட்டது பிரபஞ்ச சக்தி. நீனா நீ வந்து யார்கிட்டையும் ஒட்டாம தனியாக இருக்கணும் தானே எதிர்பார்த்த, ரைட்டு வச்சுக்கோ அப்படின்ட்டு அவரை தனியாக அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற மாதிரி பண்ணிடுச்சு. இவர் வசிக்கும் பகுதி போர்ஷனுக்கு அந்த குடியிருப்பு வாசிகள் எந்த காரணத்தை கூட அவர் வீட்டு வாசப்படியில் போய் நிற்கிறதுக்கு வேலையே கிடையாது. ஏன்னா பின்பக்கம் அந்த பத்தடி காமன் பிளேஸில் அவர் அந்த பக்கம் வாசப்படி வரா மாதிரி வச்சுக்கினாரு. இப்போ நம்ம போய் அவர் வாசப்படினாலும் இந்த எதுக்கு இங்கே வந்து நின்னீங்கன்னு கேட்பார். அதே இந்த பத்தடி பொது வழி இருந்தால் போகிறப்ப வரப்போ அப்படி அப்படி நம்ம திரும்பி கூட பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது என்ன நடக்கும் யோசனை பண்ணி பாருங்க. அறுபத்தஞ்சு முதுமையில் இருக்கிற இவர் ஏதாவது உடல்நிலை பாதிப்படைந்து மயக்கம் அடைஞ்சு அவர் ஹாலில் விழுந்து கிடந்தாலோ இல்லை பாத்ரூமில் சறுக்கி விழுந்து ஏதாவது விபத்து ஏற்பட்டாலோ மற்ற குடியிருப்பு வாசிகளுக்கு தெரியத்துக்கே வாய்ப்பில்லை. அதாவது தனிமை விரும்பி நபரை முதுமையை அனுபவிக்கும் காலத்திலேயே தனிமையில் தவிக்க விட்டுடுச்சு பிரபஞ்ச சக்தி. இந்த வீடியோ மூலம் நான் என்ன சொல்ல வரேன்னா, பிரபஞ்ச சக்தியிடமோ அல்லது இறைவனிடத்திலோ ஏதாவது ஒரு வேண்டுதல் வைக்கும் பொழுது அந்த வேண்டுதலில் உள்ள நல்லது கெட்டதை அலசி பார்த்து வைக்கணும். நான் தொட்டதெல்லாம் தங்கமாக வேண்டும் என்று நான் இறைவன்கிட்ட வேண்டுறேன்னு வச்சுக்கோங்க. அவரும் அப்படியே ஆகட்டும் நிறைவேற்றி விட்டாருன்னு வச்சுக்கோங்க.
என் எதிரில் இருக்கிற இட்லியை தொட்டன்னா சாப்பிட்றதுக்கு தங்க இட்லியாக மாறிடும். தங்க இட்லியை நான் சாப்பிட முடியுமா? ஆ, அது மாவு இட்லியாக இருந்தால் நான் சாப்பிட முடியும். அப்போது நான் தொட்டதெல்லாம் என்னை சுற்றி தங்கமாகவே இருக்கும். என் மனைவி தொட்டன்னா தங்க சிலையாக நிற்பா. உயிருள்ள மனைவி தான் எனக்கு சேவை செய்ய முடியும். தங்க சிலையாக நிற்கிற உயிர் இல்லாத மனைவி எனக்கு எப்படி சேவை செய்ய முடியும்? ம் எனக்கு எப்படி உதவியாக இருக்க முடியும்? தங்க சிலையை எப்படி சமைச்சு கொடுக்கும்? அப்போ நான் உண்ண உணவின்றி பட்டினியாக கடந்து சாக வேண்டியதுதான். ஆகவே இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தவர்களுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோவை பார்த்தவர்களுக்கு ஒரு வித்தியாசமான அனுபவம் கிடைத்திருக்கும் என்ற மனநிறைவோடு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.